தமிழ்நாடு மக்கள் நலத்திட்டங்கள். இந்த யூடியூப் சேனலில் உள்ள தகவல்களும் காட்சிகளும் கல்வி சார்ந்த நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவையாகும். துல்லியமான தகுதி மற்றும் இதர விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க வலைத்தளங்களை பார்க்கவும். தமிழ்நாடு அரசு மக்களின் நலனை முன்னிலைப்படுத்தி செயல்பட புதுமையான திட்டங்களை உருவாக்கி வருகிறது. இந்த தொடர் நலத்திட்டங்களை பற்றி விளக்க உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள உதவும் வழிகாட்டியாக இருக்கும். தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள் நலிவடைந்த பிரிவினர், பாமர மக்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குடும்பச் சுமையை தாங்கும் பெண்கள் போன்ற இலக்கு பயனாளிகளுக்கும் அவர்களுக்கு உதவக்கூடிய படித்த இளைஞர்களுக்கும் திட்ட விளக்கங்கள் உதவக்கூடும் என்பதால் கல்வி சார்ந்த நோக்குடன் வெளியிடப்படும் தொடரின் அதியங்களே இவை. இவற்றில் அதிகாரப்பூர்வ அரசாங்க அறிக்கைகள் அல்லாமல் பொதுவில் கிடைத்த ஆதாரங்களில் நடுநிலை தகவல்கள் மட்டுமே உள்ளன. இந்த முதல் அதியத்தில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றிய விவரங்களே. 2021 ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பொருளாதார ரீதியாக தேவையுடைய குடும்பங்களில் தலைமை தாங்கும் மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 நிதி உதவி வழங்குகிறது. அன்றாடம் குடும்பச் சுமைகளை எதிர்பார்ப்பின்றி நிர்வகிக்கும் தாய்குலத்துக்கு உதவி என்பதை விட உரிமை என்பது அதிக பொருத்தம் என்பதாலேயே திட்டத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 1 கோடிக்கும் மேற்பட்ட மகளிர் இதன் மூலம் பயன்பெற்றுள்ளதாக ஊடகச் செய்திகளின் வாயிலாக அறிகின்றோம். இந்த திட்டம் பெண்களை பொருளாதாரமாக வலுப்படுத்தி குடும்பத்தில் சமநிலை நிலவ வழிவகுக்கிறது. பயனாளிகளுக்கு நிதித்தொகை நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் அடிப்படை அவசியங்கள் பூர்த்தியாகின்றன. தமிழ்நாடு அரசு நடப்பு ஆண்டில் ரூபாய் 13,720 கோடியை இந்த திட்டத்திற்கு ஒதுக்கியுள்ளது. பயனாளிகள் அனைவருக்கும் சென்றடையும் பொருட்டு திட்டம் எளிமைப்படுத்தப்பட்ட நடைமுறைகளுடனும் தவறான முறையில் பயன்படுத்தப்படாமல் இருக்க போதுமான பாதுகாப்பு கவசங்களுடனும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆண்டு வருமானம் 2.5 இலட்ச ரூபாய்க்கும் குறைவான வருமானம் உள்ள குடும்பத் தலைவி என்ற வரையறைக்கு பொருந்தும் 21 வயதுக்கு மேற்பட்ட பெண்களே தகுதியுடையவர் ஆவர். அதே நேரம் குடும்ப அட்டையின் அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இதன் பயன் கிடைக்குமாறு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வீட்டு உபயோகத்திற்காக வருடத்திற்கு 3600 அலகுகளுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பம், நஞ்சை நிலம் 5 இணையருக்கும் குறைவாகவோ அல்லது புஞ்சை நிலம் 10 இணையருக்கும் குறைவாகவோ வைத்துள்ள குடும்பம் போன்ற தகுதிகளும் பயனாளிகள் குடும்பங்களுக்கு திட்டத்தின் பயனை அடைய தேவை. குடும்ப அட்டையில் குடும்பத் தலைவராக குறிப்பிடப்பட்டிருப்பவர் ஆணாக இருப்பின் அவரது மனைவி குடும்பத் தலைவி என்ற முறையில் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்பத்தில் கைம்பெண்கள் இருந்தாலோ, திருமணமாகாத பெண்கள் இருந்தாலோ அல்லது குடும்பம் திருநங்கை ஒருவரின் தலைமையில் இருந்தாலோ அவர்கள் குடும்பத் தலைவி என கருதப்பட தடை ஏதுமில்லை.
பயனாளர் தகுதியை நிர்ணயிக்க ஒரு சில கட்டுப்பாடுகளும் திட்டத்தில் உள்ளன. எடுத்துக்காட்டாக, சில வகை 4 சக்கர வாகனங்களை சொந்த பயன்பாட்டுக்கு வைத்துள்ளவர்கள், அரசு மற்றும் பொதுத்துறை ஊழியர்கள், அவற்றில் பணிபுரிந்து ஓய்வு ஊதியம் பெறுபவர்கள், சில வரையறைகளுக்கு மேல் நஞ்சை, புஞ்சை நிலம் வைத்திருப்பவர்கள், சில தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகளை வகிப்பவர்கள் போன்றோருக்கு திட்டத்தின் பயன் கிடைக்காது. குறிப்பிட்ட சில மக்கள் பிரிவுகளை விதிவிலக்குகளாக கருதி திட்டத்தின் பயன்பெற அனுமதிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலிருந்து குறிப்பிட்ட குறைபாடுகளுக்கு பராமரிப்பு உதவி பெறும் உறுப்பினரை கொண்ட குடும்பங்கள், தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், விவசாயிகள் பாதுகாப்பு திட்டம் அல்லது முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியம் பெறாத பெண்கள், வருவாய்த்துறை ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகளின் குடும்பங்களைச் சேர்ந்த தகுதியுள்ள பெண்கள் போன்றோருக்கு விதிவிலக்களிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் பயன்பெற இணைநிலையாகவும் அணைவரியாகவும் விண்ணப்பம் செய்ய வழிவகுக்கப்பட்டுள்ளன. அங்கீகரிக்கப்பட்ட பயனாளிகள் நேரடி நன்மை பரிமாற்றம் மூலம் தங்கள் வங்கிக் கணக்குகளில் மாதத்திற்கு ரூபாய் 1000 நேரடியாக பெற திட்டம் வழிவகை செய்துள்ளது. இந்த தகவல்கள் பயனுள்ளது என்று நினைத்தீர்களானால் தயவு கூர்ந்து இந்த சேனலுக்கு சந்தாதாரர்கள் ஆகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வரும் காலங்களில் வெளியிடப்படவுள்ள இதுபோன்ற தகவல்கள் அடங்கிய விவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மணி பொத்தானை அழுத்தவும். உங்களது ஆக்கபூர்வமான விமர்சனங்கள், பாராட்டுக்கள், யோசனைகள் போன்றவற்றை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் தெரிந்து கொண்ட விவரங்களை உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் உங்களுக்கு தெரிந்த பயனாளிகளாகும் வாய்ப்புடையோருக்கும் அவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை கொண்ட படித்த இளைஞர்களுக்கும் இதை பரிந்துரை செய்யுங்கள்.